இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மக்களுக்கு நன்மையை செய்ய போவதாக சொல்லி, மக்களை பொருளாதாரத்தில் உயர்த்தப் போவதாக சொல்லி, மக்களை தூக்கி நிறுத்தப் போவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் திட்டமிட்டு மனு தர்ம கொள்கைப்படி திட்டமிட்டு அந்த டூ ஜி என்ற காற்றிலே ஊழல் என்று சொல்லி திட்டமிட்டு சிலரை போராட்டம் நடத்த சொல்லி அதன் மூலம் காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்து வழக்கு தொடர வைத்து அதை பிரம்மாண்டமாக ஊழலாக எடுத்து காட்டி அதன் மூலம் ஆட்சிக்கு வந்தவர்கள் ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டுகள் ஆகியும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்ற இல்லை நிறைவேற்றவில்லை என்பது உறுதியானது, திண்ணமானது. அவர்கள் முக்கியமா சொன்னது, அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னது, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப பதினோரு வருஷம் ஆகுது, இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்கன்னா எல்லாம் ஒரு சில லட்சங்களுக்குள் தான் இருக்க முடிஞ்ச கோடியை கூட இன்னும் வந்து தொடலங்கிறது யதார்த்தமான உண்மை. அவர்கள் ஆட்சியை விட்டு செல்லும் பொழுது நானூறு ரூபாய் நானூறு ரூபாயிலிருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் தான் சமையல் வாயு சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை நானூறிலிருந்து நானூத்தி ஐம்பதுக்குள்ள தான் இருந்தது. இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆறு மாதத்தில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை பாதிக்கு பாதியாக குறைத்து விடுவோம் என்று உத்தரவாதம் கொடுத்தார்கள். படிப்படிப்படியாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் அந்த சமையல் எரிவாயு வாயுவின் சிலிண்டர் விலை சென்று பின்னர் தொள்ளாயிரத்தி சொச்சு ரூபாயில இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப திடீர்னு நேத்தி ஐம்பது ரூபாயை விலை அதிகரித்து சமையல் எரிவாயு எண்ணெய் விலையை ஐம்பது ரூபாய் அதிகரித்து இந்த பாசிச பாஜக மோடி அரசு அறிவித்துள்ளது. அதை இல்லாமல் பெட்ரோலுக்கு கலால் வரியை லிட்டருக்கு பெட்ரோலுக்கு இரண்டு ரூபாய், டீசலுக்கு இரண்டு ரூபாய் உயர்த்தி இருக்கிறார்கள். அது சில்லறை விலையில் பாதிக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த வகையில் என்று தெரியவில்லை. இவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது வருவதற்கு முன்னர் அந்த கச்சா எண்ணெயின் விலை அதிகமாக இருந்தது.
நூத்தி இருபது டாலர் நூத்தி முப்பது டாலர் என்ற இருந்த நேரத்தில் பெட்ரோலுடைய விலை அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபதை தாண்டாத நிலையில்தான் விற்று கொண்டிருந்தது. டீசல் விலை நாற்பது ரூபாய்க்கு விற்று கொண்டிருந்தது. ஆனால் இவருக்கு இவர் ஆட்சிக்கு வந்து எல்லாவற்றையும் தலைக்கீழாக மாற்றி விடுவோம், மக்களை உச்சிக்கு மக்களை உச்சிக்கு கொண்டு விடுவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் கிடுகிடுகிடு என்று அந்த அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் விலை ஏற்றியதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். மக்கள் விரோத தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதை நாம் கண்டுகொண்டு பார்த்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மக்களுக்கு ஒரு அரசை வந்து எப்படி ஆட்சி செய்யணும்னு சொன்னா திருவள்ளுவர் வந்து சொல்லிருக்காரு, அல்லற்பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லிருக்காரு. அல்லற்பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு வந்து வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்காரு. ஒரு மனிதன் வாழறதுக்கு நாட்டுல ஒரு கீழ் குடிமகள்ல இருந்து அடித்தட்டு மக்கள்ல இருந்து அரசர்கள் வரை, ஆட்சியாளர்கள் வரை, அறிவியல் அறிஞர்கள் வரை அனைத்து மக்களும் அனைத்து தொழில் செய்பவர்களும் எப்படி வாழலாம், வாழ வேண்டும் என்று ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வள்ளுவர் பெருந்தகை நேரம் குறிப்பிடாமல் காலம் குறிப்பிடாமல் எந்த காலத்திற்கு இன்னும் ஐந்தாயிரம் ஆண்டுகள் சென்றாலும் பத்தாயிரம் ஆண்டுகள் சென்றாலும் அந்த குறள் பொருந்தக்கூட பொருந்தக்கூடிய அளவிலே குறட்பாக்களை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை எழுதி நமக்கு அளித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அந்த ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற சொன்ன குறளுடைய பொருள் என்ன கேட்டீங்கன்னா, கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும். அதாவது அரசாங்கம் செய்யற கொடுமை பொறுக்க முடியாம விலைவாசி ஏற்றமா இருக்கட்டும், கடுமையான சட்டங்களா இருக்கட்டும், மத வெறியா இருக்கட்டும், அப்படின்னு மக்கள் அதாவது மக்களுடைய வரி வரியை வரிப்பண வரியை ஏற்றிவிட்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகையை கொடுத்து மக்களை வருத்துகின்ற இந்த செயலாக இருக்கட்டும், எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மக்கள் கண்ணீர் சிந்துறாங்கன்னா அந்த கண்ணீர் தான் அந்த ஆட்சியை அழிக்கிற படை. ஒரு எதிர் நாட்டு படை வந்து எப்படி வந்து ஒரு ஆட்சியை சண்டை போட்டு அழிக்குமோ அந்த படைக்கு ஒப்பானது, வலுவான படைக்கு ஒப்பானது அந்த மக்கள் சிந்தும் கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. வள்ளுவர் வாக்கு பலிக்கும். ஏன்னா அது வந்து பொய்யாமொழி புலவர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. உண்மை வெற்றி பெறுகிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகவும் இருந்தாலும் வள்ளுவர் வாக்கு பழி பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இருக்கேன். இந்த குறள்லாம் வந்து மோடி அவர்கள் எங்கு சென்றாலும், எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும், எந்த ஊர் சென்றாலும் ஏதாவது குரலை வந்து சொல்லிட்டு வந்துடுறாரு, பேசிட்டு வந்துடுறாரு. அந்த குரலுக்கு ஒண்ணு சொல்றது பேசுறதெல்லாம் ஒன்றும் பெரிய சமாச்சாரமே கிடையாதுங்க. சொல்ற மாதிரி நடந்துக்கணும். குறைந்தபட்சமாவது தாங்கள் சொல்வது போல குறைந்தபட்சமாவது நடந்துக்கணும். அந்த மாதிரி எண்ணங்கள் நோக்கங்கள் இல்லை. ஒரே சிந்தனை, மக்களை ஏமாத்தணும், மதத்தை சொல்லி, சாமியை சொல்லி, கடவுளை சொல்லி மக்களை ஏமாத்தணும். நாட்டில் இருக்கக்கூடிய பத்து சதவீத மக்களுக்காக, மூணு சதவீத உயர்தட்டு மக்களுக்காகவும், பத்து சதவீத பணக்காரர்களுக்காகவும், பத்து சதவீதம் கூட கிடையாது, நாட்டில் இருக்கிற பத்து கார்பரேட் முதலாளிக்காகவும் ஏழை மக்களை வருத்தி, நடுத்தர மக்களை ஏழைகளாக்கி, ஏழைகளை தினக்கூலிகளாக்கி, தொழில்களை முடக்கி மக்களை அன்ன அல்லல் படுத்துவதிலேயே இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு குறிக்கோளாக இருந்து அவர்களுடைய நோக்கமெல்லாம் ஒரே நாடு, ஒரே ஆட்சி, ஒரே மொழி, ஒரே சாப்பாடு, ஒரே உணவு. இதுதான் அவர்களுடைய ஆட்சியுடைய அடிப்படை தத்துவமே. இந்த தத்துவம் தான் அது. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய தத்துவத்தின்படி இவர்கள் செய்து கொண்டு பல பண்பாடு, பல நாகரிகம், பல மொழி, பல உணவு பழக்கம், பல இது மாதிரி பல பண்பாடு உள்ள மக்கள் வாழும் ஒரு நாட்டில் பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்த ஒன்று சேர்ந்து ஒரு ஒன்றிய அரசா இருக்கக்கூடியதுல நீ எல்லாமே நாங்க சொல்றதான் கேட்கணும், எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கணும் அப்படி சொல்றது எந்த வகைக்கு எந்த வகையில நியாயம்னு தெரியல. அந்த மாதிரி இந்த அரசாங்கம், மோடி அவர்களின் அரசாங்கம் மக்களை அந்த அல்லலுக்குள்ளாக்கி, இன்னலுக்கு உள்ளாக்கி கண்ணீர் வடிக்க வைக்கிறது. அதனுடைய பலனை என்றிருந்தாலும் ஒரு நாள் மோடி சற்று காலதாமதமானாலும் அதை அனுபவித்தே தீருவார். இந்த ஆட்சி அழிந்தே தீரும் என்று நான் சொல்லல, வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கார். அரச வந்து அரசன்னா எப்படி இருக்கான்னு இருக்கணும் இருக்கணும்னு வந்து ஒரு இதை சொல்லியிருக்கார் வள்ளுவர் பெருமான். வந்து அரசனா எப்படி இருக்கணும்? படைக்குடி கூழ் அமைச்சி நட்பரன் ஏறு ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படி சொல்லிருக்கார். அதாவது படைக்குடி கூழ் அமைச்சி நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கு என்ன பொருள்னா, ஆற்றல் மிகு படை, அதாவது ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அரசு, குறையற்ற அரசு, முறிப்படாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் இருக்கும்னு சொல்லி ஒரு அரசாங்கத்துக்கு இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அது ஒரு மக்கள் போற்றக்கூடிய நல்ல அரசா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிருக்காரு. இதுல வந்து இதுல எந்த தகுதிக்குமே வந்து இந்த அரசு தகுதியானது இல்லை. வள்ளுவர் சொல்லிருக்கிறதுல ஆறு தகுதியில ஒரு தகுதி கூட இந்த அரசாங்கத்துக்கு இல்லை. ஆற்றல் மிகு படை அப்படின்னு சொன்னா ஆற்றல் மிகு படை இருக்கான்னா ஒரு காலத்துல ஆற்றல் மிகு படை இருந்துச்சு. நம்ம வந்து பாகிஸ்தான்ல பங்களாதேஷ் மக்களுக்கும் ஒரே மொழி பேசக்கூடிய, ஒரே மதத்தை சார்ந்த இரு மொழி பேசக்கூடிய பங்களாதேஷ் மக்களுக்கும் பாகிஸ்தான் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை வந்து அங்க பெரிய இனகழிப்பு நடக்கும் பொழுது இந்திய அரசாங்கம், இந்திய ராணுவம் சென்று அங்க வங்கதேசத்துக்கு ஆதரவாக போரிட்டு தனி நாடு வாங்கி கொடுத்த வரலாறு மிக்க இந்திய ராணுவம். அப்படியாப்பட்ட இந்திய ராணுவத்தை வைத்துள்ள இந்தி இப்போது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு அதை செயல்படாமல் கையை கட்டி போட்டு வைத்துள்ளார்கள். இதற்கு உதாரணம் சீனா ஆக்கிரமிப்பு. பல லட்ச கிலோமீட்டர்களை, சதுர கிலோமீட்டர்களை சீனா ஆக்கிரமித்து எல்லை பகுதியில் ஆக்கிரமித்து உள்ளது என்று நிறைய நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், பெரிய மேதைகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு இந்த பாசிச பாஜக அரசாங்கம் எந்தவித பதிலையும் சொல்ல மறுக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இலங்கையில தமிழக மீனவர்களை அந்த அரசாங்கம் சிறைப்பிடிக்குது, அவன் போட்டை பிடிக்குது, பல லட்சம், ஒரு கோடி ரெண்டு கோடி மதிப்புள்ள போட்டை பிடுங்கிக்குது, சிறை பிடிக்குது, ஜெயிலில் வைக்குது, லட்சக்கணக்கில் அவதாரம் போடுது. அதையும் கேட்கறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு துப்பு இல்லை. அண்டை நாடுகிட்ட வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு படைகள் இருந்தும் பலம் இருந்தும் செயலிழக்க வைத்துள்ளது. இந்த அரசு ராணுவத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு செயலிழக்க வைத்துள்ளது. பல வகையில் எல்லைப்புறங்களில் இந்தியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் அந்த முதல் கருத்து படை படை படைங்கிறத வந்து அந்த இந்த அரசு தோல்வி அடைந்து விட்டது அடைந்து விட்டது. அறிவார்ந்த குடிமக்கள், அதாவது அடுத்து சொல்றார் அறிவார்ந்த குடிமக்கள். அறிவார்ந்த ஒரு அரசுங்கிறது அறிவார்ந்த அறிவார்ந்த குடிமக்களை உருவாக்கி வச்சிருக்கணும். இவங்க அறிவார்ந்த குடிமக்களை உருவாக்கி வச்சிருக்காங்களான்னா நிச்சயமா இல்லை. என்ன சொல்றாங்க, அந்த சிறையில இருந்த அந்த ஆள் ஆர் எஸ் எஸ் காரரு, அவர் பேர் கூட வந்து எனக்கு மறந்துடுச்சு. அவர் வந்து அந்த ஒரு பறவையில, சின்ன பறவை, இவ்வளவு பெரிய பறவை, அந்த பறவையில ஏறி அந்த பறவையில ஏறி இந்தியாவுக்கு ஒரு சிறையில, அந்தமான் சிறையில இருந்தவர் அந்த பறவையில ஏறி ஒரு சொந்த ஊருக்கு வந்துட்டு போவாராம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பாட புத்தகத்துல கர்நாடக மாநிலத்துல இந்த அர பாஜக மாநில அரசு இருக்குமோ அந்த பாட திட்டத்திலேயே இந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப காங்கிரஸ் அரசாங்கம் வந்து அதை எடுத்திருக்கு. அரசாங்கம் வந்து மக்களை வந்து அறிவார்ந்தவர்களாக ஆக்கம் நிறைந்தவர்களாக, ஊக்கம் நிறைந்தவர்களாக நிறைவே உருவாக்க வேண்டுமே தவிர மூட நம்பிக்கையில் தள்ளுவதாக இருக்கக்கூடாது. அரசு மக்களை மூட நம்பிக்கையில் தள்ளுவதாக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து யா பிள்ளையாருக்கு எப்படி வந்து யானை தலை வந்து தெரியுமா? நாங்கெல்லாம் அப்பயே எங்கெல்லாம் தெரியுமா, அப்பயே நாங்க வந்து அறுவை சிகிச்சை, மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை பண்ணோம் நாங்க, அதனாலதான் பிள்ளையார் தலை வந்ததுன்னு சொல்றதும், இது மாதிரி அறிவியலை அசிங்கப்படுத்தி அறிவியலை மட்டப்படுத்தி மக்களை பின்னோக்கி இழுத்து கொண்டு போற அரசாக தான் இந்த அரசு இருக்கு. சமீபத்திய நிகழ்வு, நேற்றைய நிகழ்வு கூட சொல்லலாம். இலங்கை சென்ற பிரதமர் அவர்கள் அங்கு தமிழர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள் பத்தி எதுவுமே வந்து பேசாம இவருடைய சுய லாபத்துக்காக, ஒரு தனிநபரின் வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக வெளிநாடு இவர் வந்ததுலேருந்து பார்த்தா வெளிநாடு தான் சுத்திட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு வந்தவர் போயிட்டு போ, நீ இப்படி போயிட்டு போன வழியில் போயிட்டு இருக்க வேண்டியதானே. அவர் திரும்பி தமிழ்நாட்டில் வந்து இந்த பாலத்தை வந்து பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வச்சாரு. பழைய பாம்பன் பாலம் ஒரு சிறப்பு மிக்க பாலம். இப்ப புதுசா கட்டி அந்த பாலத்துல பல கோளாறு. முன்னாடியே அந்த பாதுகாப்புத்துறை, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடிய பாதுகாப்புத்துறையை சேர்ந்த அந்த அதிகாரி வந்து இது வந்து சரியான முறையில் என்ன செயல்படலன்னு வந்து அதை தடுத்து நிறுத்திட்டு போனாரு. அப்புறம் என்னமோ சரி பண்ண கிரி பண்ணாங்க. மோடி திறந்து வச்ச பாலம் இறங்கலங்கிறாங்க, இறங்கல ஏறலங்கிறாங்க. அந்த பாலத்துடைய சிறப்புத்தன்மை இல்லாம போயிடுச்சு. அது மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு இந்த அரசாங்கத்துடைய திட்டம், செயல்பாடுகள் எல்லாம் அது மாதிரி இருக்கு. இன்னும் ஒண்ணு, இவர் வரும்போது சொல்றாரு, நான் வந்து ராமர் பாலத்தை பார்த்துக்கிட்டே வந்தேன், அது என் கண்ணுக்கு தெரிஞ்சதுங்கிறார். அதாவது அறிவியல் பூர்வமான கருத்துக்களை மட்டுமே மக்கள் சொல்ல வேண்டும். ஆட்சியில் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், முதன்மையான இடத்தில் உள்ளவர்கள் மக்கள் தங்களை மதிக்க வேண்டும் என்றால் அதிகார ஆராய்ச்சி அதிகாரப்பூர்வமான கருத்துக்களை சொல்ல வேண்டும், அறிவியல் பூர்வமான கருத்துக்களை சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அமைச்சரே சொல்றாரு, நாங்க வந்து இஸ்ரோ அறிவியல் அறிவியல் விஞ்ஞானிகளை கொண்டு அதை ஆய்வு நடத்தணும், அது மாதிரி ராமர் பாலம் இருப்பதற்கான எந்த சான்றுகளும் இல்லை, அது ராமர் பாலம் ஒன்று இருப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு இந்தியாவுடைய உச்சபட்ச அமைக்க அமைப்பான நாடாளுமன்றத்தில் சொல்றாரு. ஆனா நேற்று வந்து சொல்றாரு, முதலமைச்சர் சொல்றாரு, நான் என் கண்ணால பார்த்துட்டு வந்தேன் ராமர் பாலம். அப்படின்னா மக்களை அறிவியலிலிருந்து மூட நம்பிக்கையில் தள்ளுவதற்காக, மூடப்பழக்கங்களை ஊட்டுவதற்காக இந்த அரசு திட்டமிட்டு செயல்படுகிறது. இந்தி பேசக்கூடிய மக்களை தவிர மற்ற மொழி பேசக்கூடிய அனைத்து மொழிகளையும் தாய் அவர்களுடைய சொந்த தாய்மொழியை அழித்துவிட்டு ஒரே மொழியாகிய இந்தியை முன்னிலைப்படுத்தி, அடுத்தது யார் பேசாத மொழி சமஸ்கிருதம், நடைமுறையில் பேச்சு வழக்கில் இல்லாத மொழி சமஸ்கிருதம், கோவில் கோயில் கருவறைகள் மட்டுமே சில குறிப்பிட்ட நபர்களால் பேசக்கூடிய சமஸ்கிருதத்தை நாடு முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த அரசாங்கம் திட்டப்ப திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது. அது வந்து மக்களை வர்ண பேதமாக பிரித்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன், தோளில் நெற்றியில் பிறந்தவன் தோளில் பிறந்தவன், இடுப்பில் பிறந்தவன், இடுப்புக்கு கீழே பிறந்தவன், பாதத்துக்கு கீழே பிறந்தவன் என்று ஜாதியின் பெயரால் இந்த மக்களை பிரித்து வைத்து அவர்களை அடிமைப்படுத்தி அவர்கள் குலத்தொழிலை முன்னாடி காலத்துல எப்படி அந்த நாட்டு அமைப்பு இருந்துச்சோ அந்த அமைப்புப்படி மக்களை அடிமைப்படுத்த வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் அடிமையாக வைத்திருக்க வேண்டும், தட்டு மேல்தட்டு கீழ்த்தட்டு வர்க்கத்திலே அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்ற திட்டத்திலே இந்த அரசு மக்களுடைய அறிவை வளர்க்காமல் அறிவை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறது. புதிய கல்வி திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து கொண்டு கொண்டு வருவதற்கு கொண்டு வந்து விட்டார்கள். அந்த திட்டத்தின் மூலம் முன்னேறிய மாநிலங்களோடு கூட பின்னுக்கு இழுக்கக்கூடிய அளவில், சமுதாயத்திலே கீழே தள்ளக்கூடிய அளவில், ஏழு ஏனில ஏறி மேலே போனவன உதச்சி கீழே தள்ளுற மாதிரி அறிவில் சிறந்தவர்களை கூட அறிவற்ற அறிவற்றவர்களாக மாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் வள்ளுவர் சொன்ன இரண்டாவது சொல்படியும் இந்த அரசாங்கம் நடக்கவில்லை. குறையாத வளம், இந்த நாட்டில் என்ன வளம், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் இருந்து? இந்த இந்த நாட்டில் என்ன வளம் இல்லை. மேக் இன் இந்தியான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த மேக் இன் இந்தியா திட்டம் எங்க போச்சுன்னு தெரியல. தன்னுடைய இந்திய அரசாங்கத்திட்ட இருந்த ஒரு காலத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் நிறைவை ஏற்படுத்தி வைத்திருந்த அமைப்புகளை எல்லாம் அரசாங்க அரசாங்க அரசு நிறுவனங்கள் எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து விட்டு மக்களை வரிப்பணத்தை கொண்டு விமான நிலையங்களை கட்டுவது, கப்பல் தளங்களை கட்டுவது, அனைத்தையும் தனியாருக்கு ஒப்படைத்து விடுவது, இவர்கள் சுவலா சுயலாபம் அடைந்து கொள்வது என்ற ஒரு நோக்கத்துடன் இந்த அரசாங்கம் குறையாத இந்த நாட்டினுடைய குறையாத வளத்தை கார்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறது. இவர் நேற்று வந்து மோடி கூட சொல்றாரு, நாங்க என்ன தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்கிறார். நாங்க இவ்வளவு சாலைகள் போட்டிருக்கோம், இவ்வளவு துறைமுகம் கட்டிருக்கோம், இவ்வளவு ஏரோட்ரோம் கட்டிருக்கோம், இது விமானத்தளம் கட்டிருக்கோம்னு சொல்றாரு. இந்த விமானத்தளங்கள் யாருக்காக கட்டப்பட்டன? இந்த கப்பல் போக்குவரத்து துறைமுகங்கள் யாருக்காக கட்டப்பட்டன? இந்த விரைவாக சென்று வர சாலைகள் யாருக்காக போடப்பட்டது? எல்லாம் உள்ளபடியே மக்கள் பயணிப்பதற்காக செய்யப்பட்டதா? கார்பரேட் கார்பரேட் கம்பெனிகள் விரைவாக செயல்பட செய்யப்பட்டது தானே அதெல்லாம். அதனால ஒன்று மத்திய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பொது நிதியிலிருந்து செய்யப்பட்டவை தானே அவைகள்லாம். அவை அவையெல்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு மட்டும் எப்படி சொந்தமாக முடியும்? அனைத்து அனைவருக்கும் சொந்தமானது தானே. நீங்க எல்லா மாநிலத்துக்கும் செய்யறது தானே தமிழ்நாட்டுக்கு செய்யறீங்க. அப்புறம் எப்படி தமிழ்நாட்டை மட்டும் நீங்க குறிப்பிட்டு தமிழ்நாட்டுக்கு நாங்க இவ்வளவு செய்திருக்கோம் அப்படின்னு வந்து கல்வி நிதியை கொடுக்காம வச்சுக்கிட்டு, நூறு நாள் வேலை நிதியை கொடுக்காம வச்சுக்கிட்டு, வெள்ள நிவாரணத்தை வெள்ள நிவாரணம் வெள்ளம் வந்துச்சுன்னா, புயல் வந்துச்சுன்னா, பேரழிவு வந்துச்சுன்னா, இயற்கை பேரழிவு வந்துச்சுன்னா வந்து எல்லாம் பார்த்துட்டு போறீங்க. உங்க நிபுணர் குழு வருது, பார்த்துட்டு போறீங்க. பார்த்துட்டு போனாலும் தமிழ்நாட்டுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கறது இல்லை. அதே குஜராத்துக்குன்னா அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, பீகாருக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. நீங்க ஆட்சி செய்கிற மாநிலத்துக்கு அனைத்து மாநிலங்களுக்கும் நிதியை அள்ளி அள்ளி கொடுத்து விட்டு மாற்று கட்சிகள் உங்களுக்கு எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய மாநில அரசுகளுக்கு நிதியே கொடுக்காமல் வஞ்சிப்பது எந்த வகையான நியாயம்? இந்த தென் மாநிலங்கள் தான் இந்த வருவாயில், இந்திய அரசினுடைய வருவாயில் அறுபது விழுக்க, இந்திய அரசுக்கு வரக்கூடிய வருவாயில் அறுபது அறுபது விழுக்காட்டை தென் மாநிலங்கள் தான் கொடுக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கு தேசம், அங்க வந்து மராட்டியம் மராட்டியம் இந்த மாநிலங்கள் தான் கொடுக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்க செலவே செய்யாம அவர்களை வஞ்சித்து விட்டு உங்கள் நீங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு மட்டும் வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பது கண்டிக்கக்கூடியது. அதே அது மாதிரி குறையாத வளங்களை கார்பரேட் கம்பெனிக்கு தாரை வார்த்து கொடுத்து வல்ல வள்ளுவரின் அந்த மூன்றாவதையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அடியெடுத்து விட்டது. குறையற்ற அமைச்சர், அமைச்சர்கள் வந்து நிறைவான அமைச்சர்களை வச்சுக்கணும்னு சொல்லி வருவர் வள்ளுவர் பெருந்தகை சொல்லிருக்கார். நிறைவான அமைச்சர், அறிவில் சிறந்தவர்கள், ஆற்றல் மிகுந்த அமைச்சரா வந்து வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லிருக்காரு. அரசியலமைப்புக்கு கட்டுப்படாம தன்னிச்சையா நீ எங்க கொள்கையை நிறைவேற்றலைன்னா நான் உனக்கு நிதி தர மாட்டேன்னு ஒரு அமைச்சர் சொல்றதும், இன்னொரு நிதியமைச்சர் ஒரு மாநிலத்தை ஒரு அதிக நிதி கொடுக்கக்கூடிய மாநிலத்தை இப்ப இதுல நிதி நிதிநிலை அறிக்கையில அந்த மாநிலத்துக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்காம அந்த மாநிலத்தை மாநிலத்தை புறக்கணிப்பதும், அந்த மாநில மக்களை தரக்குறைவாக பேசுவதும், இந்த அமைச்சர்கள் நடந்து கொள்ளும் விதமும் மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. அதையும் அந்த வகையில் பார்க்கும்போது குறைவற்ற அமைச்சர்கள், குறையற்ற அமைச்சர்கள் இல்லை, எல்லாம் குறையுள்ள அமைச்சர்களாகவே இருந்திருக்கிறார்கள். இது போல முறைப்படாத நட்பு, அதாவது நீங்க ரெண்டு பிரிச்சு பார்க்கணும். ஆட்சி தமிழ்நாடு ஒன்றிய அரசாங்கம், மாநில அரசாங்கம், இந்த நட்பு வந்து இந்த அரசுக்கு இடையே உள்ள நட்பு வந்து சரியா இருக்கணும். ஆனா அந்த நட்பை வந்து நீங்க வந்து அரசாங்கத்துக்கு ஒரு நட்பை கட்சி ரீதியில பயன்படுத்துறது வந்து மிக தவறானது. ஒரு மாநில அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கமும் நட்பு ரீதியில் செயல்பட வேண்டும். ஆனால் நீங்கள் மாநில அரசு கேட்கும் எதையுமே கொடுக்காமல் நான் சொல்வதை தான் நீ கேட்க கேட்க வேண்டும் என்று சொல்வது நட்புக்கு புறம்பானது. அந்த வகையிலும் நீங்கள் வள்ளுவருடைய கூற்றுக்கு இடையூறாக இருக்கிறீர்கள். மாதிரி மோதி அழிக்க முடியாத அரண், அதாவது நம்மளுடைய வலு, அதான் முன்னாடியே சொன்ன வலு, நம்மளுடைய அரசாங்கம் வலுவாக இருக்கணும். எதிரி நாட்டவர்கள் மோதி அழிக்க முடியாத அரண் இருக்கணும். நமக்கு நல்ல வேளை இயற்கை வந்து நல்லா வந்து ஒரு அமைப்பை, இயற்கை அமைப்பை நமக்கு கொடுத்துருக்கு. கடல், கடல் சூழ் அரண், கடலை மாதிரி ஒரு கடலும் மலையும் மாதிரி ஒரு அரண் வந்து இருக்க முடியாது. ஆனாலும் இந்த பக்கம் வந்து சீனா நம்மளை கடுமையா மிரட்டிட்டு இருக்கு, அந்த பக்கம் பாகிஸ்தான் மிரட்டிட்டு இருக்கு, இந்த பக்கம் நம்மளோட தயவுல வாழ்ந்துட்டு இருக்கிற இலங்கை குட்டி தீவு, அந்த குட்டி தீவு இந்தியாவை வந்து மிரட்டிட்டு இருக்கு மிரட்டிட்டு இருக்கு. பற்றாக்குறைக்கு இப்ப நம்மளுடைய பிரதமருடைய நல்ல நெருங்கிய நண்பர், அந்யோன்யமான நண்பர் மோடி, அவர் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியாக அதிரடியாக இந்தியா இறக்குமதி பொருள்களுக்கு வரியை விதித்து ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார். ஒன்றிய அரசு இதுவரை வாய் திறந்து எதுவுமே பேசவில்லை. அடிக்கடி அமெரிக்கா சென்று வருகின்ற மோடி அவர்கள், ட்ரம்பை சந்திக்கின்ற மோடி அவர்கள், அவர் நண்பருக்காக தொழிலை கொடுக்க சொல்லி கேட்க போகும் மோடி அவர்கள், ஒப்பந்தங்கள் வாங்கி கொடுக்க போகும் மோடி அவர்கள், இந்த ட்ரம்ப் அவருடைய நடவடிக்கை பற்றி இதுவரை எந்த அறிவிப்பும் செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரியது. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஒட்டுமொத்த அரசாங்கமும், ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கமும் இந்திய பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இவங்க வாங்கி இருக்கிற ஓட்டு வந்து முப்பது பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கி வந்து ஆட்சியில் இருக்காங்க. முப்பது விழுக்காடு தான் நினைக்கிறேன். முப்பது விழுக்காடு வாக்கு ஓட்டு வாங்கி தான் நீங்க ஆட்சியில் இருக்கீங்க. எழுபது விழுக்காடு மக்களை உங்களை ஆதரிக்கவில்லை என்பதை நீங்க நினைவில் வச்சுக்கணும். நீங்க வேணா ஆளுங்கட்சியா இருக்கலாம், தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த ரெண்டு பேரு, ரெண்டு கட்சி அங்க ஆந்திராவும் பீகாரும் உங்களுக்கு தன்னுடைய சுயநலத்துக்காக தங்களை காப்பாற்றிக் கொள்கிறதுக்காக உங்களுக்கு உறுதுணையா இருக்காங்க. அது ஒரு சமுதாய மக்களை நீங்க இழிவுபடுத்தி அவங்க அந்த சம் அந்த மதத்தையே அழிச்சிரும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்க. அதுக்கு அவங்க வந்து உடன்பாடா இருக்காங்க. நாட்டு மக்களுக்கு ஆகாத சட்டங்களை நிறைவேற்றி நாட்டு மக்களை பெரும் நாட்டில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்களை அழிக்கக்கூடிய நிலையிலேயே உங்க நடவடிக்கையை அனைத்து இருக்கிறது என்றால் இது வள்ளுவரின் கூற்றுப்படி இது சரியான அரசு இல்லை. இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை, குறிப்பாக மோடி அவர்களுக்கு இல்லை என்பதே உண்மையான உண்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.